நமக்கெல்லாம் தெரியும், தற்போது நமது நாட்டில் போலி பட்டங்கள் பற்றி பேசப்படுகின்றது. அதிலும் நமது சபாநாயகர் பதவி விலகியதை அடுத்து இந்த விவகாரம் மேலும் சூடுபிடித்துள்ளது. இந்த விவகாரம் நமது கிழக்கின் மைந்தன் தற்போது பதில் வெளிவிவகார வேலைவாய்ப்பு அமைச்சராக பணிபுரியும் அருண் கேமச்சந்திரவையும் விட்டு வைக்கவில்லை. அவர் தன் வசம் வைத்துள்ள சட்டமானி பட்டம் போலியானது என பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இது சம்பந்தமாக அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தனது முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளதை இங்கு தருகின்றோம்.
சமீப நாட்களில் எனது கல்விச் சான்றிதழ்கள் மீது, குறிப்பாக எனது L L B பட்டத்தை குறிவைத்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டுள்ளன. வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறல் ஆகியவற்றின் மதிப்புகளை எப்போதும் நிலைநிறுத்தி வரும் ஒருவராக இந்த குற்றச்சாட்டுக்களை வெளிப்படையாக கூறி தெளிவு வழங்குவது எனது கடமை என்று நான் உணர்கிறேன். லண்டன் பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படும் லண்டன் L L B பட்டத்தை நான் பெற்றுள்ளேன். இது அதன் கல்வி சிறப்பு மற்றும் கடுமையான தரநிலைகளுக்காக உலகளவில் மதிக்கப்படும் நிறுவனமாகும். எனது பட்டத்தை அதிகாரப்பூர்வ பல்கலைக்கழக வலையமைப்பினூடாக சுயாதீனமாக சரிபார்க்க முடியும். இந்த பட்டத்தை முடிப்பதற்கு மிகுந்த அர்ப்பணிப்பு, கடின உழைப்பு, தூக்கமில்லாத இரவுகள் மற்றும் விடாமுயற்சி தேவைப்பட்டது. கடுமையான பாடநெறி முதல் தீவிர தேர்வுகள் வரை பயணம் சவாலானது மட்டுமல்ல, ஆழ்ந்த பயனளிப்பதாகவும் இருந்தது. அரசியல் ஆதாயத்தை தேடுவதில் சிலர் பொய்களை பரப்புவதை நாடுவது துரதிர்ஷ்டமானது. இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை நான் திட்டவட்டமாக நிராகரிக்கிறேன். மேலும் பல்கலைக்கழகத்தின் அதிகாரப்பூர்வ சரிபார்ப்பு முறை மூலம் எனது சான்றுகளை சரிபார்க்க யாரையும் அழைக்கிறேன். இது ஒரு துண்டு பிரசுரத்தை பாதுகாப்பது மட்டுமல்ல, என்னுடைய மதிப்புகளை பாதுகாப்பது பற்றியது. எனது வாழ்க்கை கடின உழைப்பு, நேர்மை மற்றும் எனது நாட்டிற்கும் மக்களுக்கும் சேவை செய்வதன் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. எனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் முயற்சிகள் வெறும் தனிப்பட்ட தாக்குதல்கள் அல்ல, அவை பொது வாழ்வில் நாம் கடைபிடிக்க வேண்டிய நியாயம் மற்றும் உண்மையின் கொள்கைகளை குறைமதிப்பிற்குட்படுத்துகின்றன. எனது தகுதிகளின் நம்பகத்தன்மையை சந்தேகிப்பவர்கள் லண்டன் பல்கலைக்கழகம், செனட் ஹவுஸ், மாலட் தெரு, லண்டன் நாற்பத்தி நான்கு இரண்டு பூஜ்ஜியம் ஏழு எட்டு ஆறு இரண்டு எட்டு பூஜ்ஜியம் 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 என்ற தொலைபேசியூடாகவும் என் சான்றுகளை உறுதிப்படுத்த தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளுகிறேன். ஒரு அரசியல் ஆர்வலர் மற்றும் சிறந்த அரசியல் கலாச்சாரத்திற்காக முழுமையாக நிற்கும் அரசியல்வாதியாக ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களையும் ஆரோக்கியமான விவாதங்களையும் நான் வரவேற்கிறேன். இருப்பினும் அரசியல் கண்ணியத்துடனும் நெறிமுறைகளுடனும் நடத்தப்பட வேண்டும் என்றும் நான் நம்புகிறேன்.
தவறான தகவல்களை அடிப்படையாக கொண்ட சேறு பூசும் பிரச்சாரங்கள் பொதுமக்களின் நம்பிக்கையை சிதைத்து நமது குடிமக்களுக்கு முக்கியமான உண்மையான பிரச்சினைகளிலிருந்து திசை திருப்ப மட்டுமே உதவுகின்றன. எனது சக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், தோழர்கள் மற்றும் நான் பணிபுரியும் குடிமக்களின் அசைக்க முடியாத ஆதரவுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். இந்த ஆதாரமற்ற தாக்குதல்கள் நமது நாட்டை மரியாதையுடன் பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கும் அதன் முன்னேற்றத்திற்காக அயராது பாடுபடுவதற்கும் எனது நோக்கத்திலிருந்து என்னை தடுக்காது. முடிவுகளை வழங்குவதிலும் எனக்கு ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை நிலைநிறுத்துவதிலும் எனது கவனம் உள்ளது. மரியாதை, உண்மை மற்றும் பரஸ்பர புரிதலில் வேரூன்றிய ஒரு அரசியல் கலாச்சாரத்திற்காக நாம் பாடுபடுவோம். நாம் எதிர்மறையை கடந்து ஒன்றாக இணைந்து சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என பிரதியமைச்சர் தனது முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார்.